இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இது எங்கள் ஊர் ஒரிசாவில் வந்து தோட்டத்தில் நிறைய வாழைக்காய் வந்து நிறைய அந்த பழம் நம்ம சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி வாழைக்காய் வந்து நிறைய இருக்குது. ஆனால் அது வந்து நம்ம காய வச்சு கொஞ்சம் சிப்ஸ் மாதிரி ஃப்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் ரெடி பண்ணேன். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி ஃபுல்லாக நாங்கள் ஒரிசாவில் என்னென்ன சாப்பாடு செஞ்சோம், எப்படி இருந்தோம் அப்படின்றத அப்டேட் பண்ணியிருக்கேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ଆମ ଓଡ଼ିଶାରେ ନା ଆଜି ମୁଁ କ'ଣ କ'ଣ କରୁଥିଲା ରୋଷେଇ, ସଣ୍ଡେରେ ଆମ ଘରେ କ'ଣ କ'ଣ ଚାଲୁଛି, ଆମେ କେମିତି ଏନ୍ଜୟ କରିକି ରହୁଛି ସେ ଭିଡ଼ିଓ। ଏଇଟା ଆମ ଗାଁର ନା ଗଛ ଅଛି, କଦଳୀ ଗଛ। ସେ କଦଳୀ ନା କଦଳୀ ଖାଇବ ନା ସେମିତି ରୋଷେଇ କରିବ, ଫ୍ରାଏ କରିବ କଦଳୀ ନାହିଁ, ଫିର୍ ବି ପାଚିବା ପାଇଁ ଟାଇମ୍ ଅଛି କହିକି ଆମେ ଚିପ୍ସ ଟାଇପ୍ର ଫ୍ରାଏ କରୁଛି। ଏଇଟା ଭିଡ଼ିଓ ନା କେମିତି କରୁଛି ମୁଁ ତାମିଲରେ କହୁଛି, ଆମ ଓଡ଼ିଆରେ ମୁଁ କ'ଣ କ'ଣ ଓଡ଼ିଆ ଟାଇପ୍ର ରୋଷେଇ କରୁଛି ସେଇଟା। இது வந்து வாழைக்காய் வந்து நாங்கள் சின்ன சின்னதாக இருந்தது வந்து அப்படியே தோல் வந்து லைட்டாக சீவிட்டு கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள் மட்டும் போட்டிருக்கோம், அவ்வளோதான். அப்பா அம்மாக்காக இது. நாங்கள் வந்து இன்றைக்கி ஃப்ரைடேன்றதால நாங்கள் மீன் சாப்பிட்றதுக்காக எங்களுக்காக மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுவும் இங்கே பக்கத்தில் வந்து கோபமத்துரான்னு ஒரு இடம், அங்கே ரிவர் மீனெல்லாம் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு எறா மீனெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அப்பா அம்மாக்காக, அவங்க வெஜிடேரியன் இல்லை, அதனால் அவங்களுக்காக இந்த வாழைக்காய் வந்து ரொம்ப மெலிஸ் மெலிசாக கட் பண்ணி ஃப்ரை பண்ணோம். ரொம்ப கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. ரொம்ப டீப் ஃப்ரை எல்லாம் பண்ண வேணாம். நம்ம நான்ஸ்டிக் தவாவில் வந்து நார்மலாகவே கொஞ்சமாக வச்சு ஃப்ரை பண்ணாவே நல்லாயிருக்கும். அப்பா வந்து எந்த குழம்பெல்லாம் இப்போ வேணாம் எதுவுமே அப்படின்னு சொல்லிட்டு வெறுமனே தயிர் ஊற்றி சாப்பிட்றது தான். சாப்பாடு செஞ்சுட்டு கொஞ்ச நேரம் காலையிலே சாப்பாடு செஞ்சுட்டு அப்படியே தண்ணியெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணாமல் வச்சுடுவோம். அது கூட வந்துட்டு தயிர் ஊற்றிட்டு சாப்பிடும்போது சைட் டிஷ் வந்து இதெல்லாம். கத்திரிக்காவும் அதே மாதிரி தான், எந்த மசாலாவும் போடாமல் சும்மா கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இதெல்லாம் ஃப்ரை பண்ணிவிட்டு பண்ணுறதுக்காக அவங்களுக்காக சரி ஒரு டால் பண்ணுறதுக்காக கடலப்பருப்பு இருக்குல்ல, கடலப்பருப்பும் உருளைக்கிழங்கு போட்டு ஒரு 5-6 விசில் விட்டுட்டு ஒரு டால் பண்ணுறதுக்காக. அது சிப்ஸ் பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. செம்ம சூப்பராக ரொம்ப மெலிஸ் மெலிசாக கட் பண்ணியிருந்தது, ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருந்தது. இப்போ நம்ம இந்த வெயில் டைமில் வந்துட்டு இந்த மாதிரி சாப்பிட்டோம்னா, கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு சாப்பிட்டோம்னா அந்த சாப்பாடு கூட செம்ம சூப்பராக இருக்கும். நான் காலையில் வந்து வடை பண்ணியிருந்தேன் சாப்பிட்றதுக்கு. வடையும் சாம்பாரும் வந்து அப்பா சாப்பிட்ருவாங்க, அதனால வடை பண்ணியிருந்தோம். அந்த வடை தான் நான் வச்சுருக்கேன். இந்த வாழைக்காய் கூட கத்திரிக்காவும் அதே மாதிரி ஃப்ரை பண்ணியாச்சு. இங்கே வந்து ஒரு சில காலையிலேயே உங்களுக்கு வந்து ஒரு 6 மணிக்குள்ளவே செம்மையாக வெயில் வந்துட்டு பயங்கரமாக அப்படியே ஸ்வெட்டிங் ஆகி ஃபுல்லாக ஊற்றுற மாதிரி வெயில். ஊரில் வந்துட்டு ஃபுல்லாக காலையிலே வந்து சாப்பாடு செஞ்சு வச்சுடுவாங்க. சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு அது கூட உருளைக்கிழங்கு எல்லாம் பாயில் பண்ணி வச்சுட்டு அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட சாப்பிட்ருவாங்க.
எங்கள் வீட்டில் வந்துட்டு அப்பாவுக்கு வந்து எப்போவுமே எந்த வெயில் இருந்தாலும் எது இருந்தாலும் கொஞ்சம் அவர் சூடாக தான் சாப்பிடுவாங்க. அதனால நாங்கள் 11 ஓ கிளாக் சாப்பாடு செய்ய ஆரம்பித்தோம்னா கரெக்டாக அவர் சாப்பிட்றதுக்கு ஒரு 12:30 1 ஓ கிளாக்குள்ளே ஃபஸ்ட்டு சாலட் சாப்பிட்ருவாரு. அதுக்கப்புறமா தான் அப்பா சாப்பாடு சாப்பிடுவாங்க. சாலட் ரெடி பண்ணும்போதே கரெக்டாக இதெல்லாம் பண்ணி வச்சுருந்தோம். வடையும் வந்துட்டு நான் பெருசு பெருசாக வந்து உளுத்த வடை வந்து இங்கே ஊரில் போட்ட இது கருப்பு தோல் இருந்தது. தோல் க்ளீன் பண்ணிவிட்டு அக்கா வந்து அந்த உளுத்தம்பருப்பு அரைச்சி கொடுத்துட்டாங்கன்னா நான் வடை செய்வேன். வடை வந்து பெருசு பெருசாக ஒரு ஷேப்பாக போடாமல் இந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்டோம்னா கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும் அப்படின்றதுக்காக நாங்கள் இதை மாதிரி போட்டோம். இங்கே ஊரில் எடுத்துன்னு வர மீன் வந்து வெறுமனே அந்த பாண்டில் இருக்க மீன் தான், கட்லா ரோகி மீன் தான் எடுத்துன்னு வராங்க, வேறு எந்த மீனும் எடுத்துன்னு வரல. அதனால சரி ஒரு சேஞ்சஸ்க்கு வந்து இங்கே பக்கத்தில் வந்து கோபமத்துரா இருக்குது, அங்கே வந்து நிறைய மீனெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. இந்த சின்ன சின்ன எறா ப்ளஸ் அந்த மீன், நம்ம கடலில் பிடிக்கிற மீன், அது ஆற்றுல பிடிக்கிற மீன் அது. அப்புறம் வந்து மீனோட முட்டைலாம் இருக்குல்ல, அதை வந்துட்டு நான் இதை மாதிரி ஃப்ரை பண்ணியிருந்தேன் வெறுமனே மசாலா போட்டு. சரி நம்மளோட சென்னை ஸ்டைல் வந்து மீன் குழம்பு வந்துட்டு அங்கே அக்காக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணேன். ஊரில் மாங்காவும் இருந்தது. இது பாறை மீன் இருக்குல்ல, பாறை மீன் தான் அந்த இது அவர் வாங்கிட்டு வந்தாங்க. அந்த மீன் வந்து நம்ம சரி தலையெல்லாம் போட்டு குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நார்மல் சின்ன வெங்காயம் போட்டுட்டு, இங்கே சின்ன வெங்காயம் கிடைக்கிது ஒரிசாவில், ஹைதராபாத்தில் தான் சின்ன வெங்காயம் கிடைக்கல. ମୁଁ ଆମ ଷ୍ଟାଇଲ୍ରେ ମାଛ ତରକାରୀ କରିବା ପାଇଁ ଆପଣମାନେ ଟେଷ୍ଟ କରିବା ପାଇଁ ଆମ୍ବ ପକେଇକି ଛୋଟ ପିଆଜ ନଡ଼ିଆ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ଟମାଟର ଗୋଟେ ପକେଇକି ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ରଖୁଛି। ସେମ୍ ତେଲ ପକେଇକି ତାପରେ ସୋରିଷ ଟିକେ ମେଥି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ଆଉ ଟିକେ ପିଆଜ ଆଉ ଗାର୍ଲିକ୍ ପକେଇକି ଆଉ ସବୁ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ରଖୁଛି ନା, ସେ ସବୁ ପକେଇକି ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ குழம்பு மிளகாத்தூள் ଆଉ ମିର୍ଚି ପାଉଡ଼ର ଟିକେ ହଳଦୀ ପାଉଡ଼ର ଏତିକି ସବୁ ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କଲା ପରେ ଆଉ ଇମଲି ପାଣି ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଅଲରେଡ଼ି ମୋର ୟୁଟ୍ୟୁବ୍ ଚ୍ୟାନେଲରେ ତରକାରୀ କେମିତି କରିବେ ସବୁ ମୁଁ ଅପଡ଼େଟ୍ କରିଛି। ଆପଣମାନଙ୍କୁ ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ।